அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். காயல்பட்டினத்தோடு பின்னி பிணைந்துள்ள பல துணுக்கு செய்திகளை ஆன்மீக ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் தொன்மையான பல வரலாற்று உண்மை சம்பவங்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு அதிகாலை நேரம், மக்கள் அப்பொழுதுதான் விழித்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். முஸ்லிம்கள் தொழக்கூடியவர்கள் பள்ளிவாசல்ல தொழுதுவிட்டு அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஒரு பெரிய அதிர்ச்சியான சம்பவம் நடக்கப் போகிறது. ஒரு ஆழி பேரலை பெரிய சேதத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பதை யாருமே இந்த உலகமே அறிந்திருக்க வாய்ப்பில்லை. சில பறவை இனங்கள் மட்டும் கண்டு கொண்டதாக அறிவியலாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த ஆழி பேரலை என்று சொல்லக்கூடிய இந்த சுனாமி பெரும்பாலும் கடற்கரை பகுதிகளை மிகுந்த சேதத்தை ஏற்படுத்தி பல பொருள் சேதங்கள், பல உயிர் சேதங்களை எல்லாம் ஏற்படுத்தி இன்றைக்கும் பலர்களுடைய ரணங்களுக்கு காரணமாக அமைந்திருக்கிறது. இந்த சுனாமி ஏற்பட்ட அந்த காலத்தில் காயல்பட்டினம் கடல் கரையோரம் உள்ள அந்த எழில் கொஞ்சுகின்ற அந்த ஊரில் ஒரு சிறிய தாக்கம் கூட ஏற்படுத்தவில்லை. இந்த மக்கள் பாதுகாப்பாக இருந்தார்கள். இந்த மக்களை அல்லாஹ் பாதுகாத்தான் என்பது சுனாமியோடு தொடர்பு படுத்தப்பட்டு நாம் அல்லாஹ்வுக்கு அதிகமாக அதிகமாக இந்த ஊர் மக்கள் நினைவு கூறுகின்ற அந்த நிகழ்வு, சுனாமியை எங்கள் ஊர் தாக்கவில்லை, எங்கள் ஊரை அல்லாஹ் பாதுகாத்து விட்டான் என்று இன்றளவுக்கும் வானளாவிய அளவு இவர்கள் புகழ்ந்து பேசுவதை நாம் பார்க்கிறோம். இறைவனுடைய நாட்டம் என்னவோ அது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுதான் நடந்ததும் கூட. தொடர்ந்து இது போன்ற பல செய்திகளை பார்ப்போம். புரிந்து கொள்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக.